بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவால் படைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான பேருலகில் ஏராளமான விஷயங்கள் நடந்து வருகின்றன. அந்த செய்திகளெல்லாம் நாம் நேரடியாக போய் பார்க்க முடியாத நிலையில் நமக்கு ஊடகங்கள் வழியாகவும் தனி நபர்கள் இயக்கங்கள் வழியாகவும் பல செய்திகள் நம்மை வந்தடைகின்றன. நேரடியாக பார்க்கக்கூடிய செய்திகளை விட நாம் வெளியில் கேட்கக்கூடிய ஏராளமான செய்திகள் நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள், தொலைக்காட்சிகள், ஃபேஸ்புக்கள் போன்ற ஊடகங்கள் வழியாக நமக்கு கிடைக்கின்றன. அப்போ நேரடியாக நாம் பார்க்காவிட்டாலும் இந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு என்றாலும், நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செய்திகளெல்லாம் உண்மையான செய்திகள் தானா, அல்லது மிகைப்படுத்தப்பட்ட செய்திகளா, அல்லது நாம் அறியாமல் நமக்கு தெரியாமல் நிறைய பொய்யான செய்திகள் அதில் இணைக்கப்பட்டு இருக்கின்றனவா என்று நாம் பார்த்தோமானால், பெரும்பான்மையான செய்திகள் தவறானவையாக, மிகைப்படுத்தப்பட்டவையாக இந்த ஊடகங்கள் வழியாக நமக்கு கிடைக்கிறது. அது நமக்கு பின்னால் தான் அதனுடைய நிலைமைகளை நமக்கு தெரிய வருகிறது. ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்த்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், கோவப்படக்கூடியவர்கள், கொந்தளிக்கக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் பிறகு ஒரு செய்தியை பார்க்கின்ற பொழுது நாம் ஆத்திரப்பட்டு விட்டோம், அவசரப்பட்டு விட்டோம் என்று நாம் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு செய்திகளினுடைய தரம் குறைந்தவையாக நிறைய வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போ சமீபத்தில் இலங்கையில் நடந்த குண்டு வெடிப்பு, இது அப்பாவி மக்கள் நிறைய பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மனிதாபிமானம் உள்ள யாரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது மாதிரி செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டும் என்று அனைவர்களும் குறிப்பிடுவார். இதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் அங்கே இலங்கையில் நடக்கக்கூடிய அந்த குண்டுவெடிப்பின் தொடர்பாக வரும் செய்திகள் நீங்கள் பார்த்தீர்களானால் நிறைய கூடுதல் குறைவான அதிகமான செய்திகள் வந்திருப்பதை பார்க்கலாம். இன்று நீங்கள் பார்த்திருக்கலாம். அரசே இதற்கு முன்னால் என்ன சொல்கிறது, கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை என்னன்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஆனா இன்னைக்கு அரசே வெளியிடுகிறது இல்லை, தவறு, இருநூத்தி ஐம்பத்தி மூணு என்கிறது. ஏறத்தாழ நூறு பேருக்கு மேல குறையிறாங்க. ஆனா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது என்று அரசே சொல்லிவிட்டு இப்பொழுது சொல்லுகிறது இருநூத்தி ஐம்பத்தி மூன்று. அப்ப நமக்கு கிடைக்கும் செய்திகள் எப்ப வரும், கூடுதல் குறைவாகவே அதிகமாக இந்த செய்திகள் வருவதை நாம் இன்று நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தின் பார்வையில் திருமறை குர்ஆன் நமக்கு கூறும் அறிவுரையின் அடிப்படையில், நபிகள் பெருமானார் நமக்கு காட்டித் தந்த அடிப்படையில் ஒரு செய்தியை நாம் எப்போது நம்ப வேண்டும், ஒரு செய்தியை எப்போது நாம் வெளியில் நாம் சொல்ல வேண்டும், எந்த மாதிரி செய்திகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த மாதிரி செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்கு நபிகள் பெருமானார் அவர்கள் அழகான வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்காங்க. தனிநபர்களில் இருந்து ஊடகத்துறையை இருக்கட்டும் அனைவர்களுக்கும் பொருந்தும் அற்புதமான அழகான அறிவுரைகளை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப இந்த செய்திகள் ஊடக துறையில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் என்ன, பரபரப்பான செய்திகள் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும், நம்முடைய பத்திரிகை பிரபலம் அடைய வேண்டும், நம்முடைய தொலைக்காட்சியை பார்ப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாக வேண்டும் என்பதற்காக பரபரப்பான எந்த செய்திகளையும் ஆய்வு செய்யாமல் நிறைய வெளியிடுவதை பார்க்கிறோம். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமில் நீங்கள் பார்க்கலாம், கஃபா பில் மருவி கதிபன் ஐயு ஹத்திஸ பி குல்லி மா சமிய, கேட்டதை எல்லாம் அறிவிக்கக்கூடியவன் அவன் பொய்யன் என்பதற்கு தெளிவான சான்றாகும் என்று குறிப்பிட்டார். எந்த செய்தியை காதுல கேட்கிறானோ அதை பூரா ஊர் முழுவதும் சொல்லிட்டான்டா இவன் வந்து பொய்யன்றது விளங்கிருங்க. அந்த செய்தியினுடைய தரத்தை ஆய்வு செய்யாமல், அது உண்மையா பொய்யா என்று கேட்காமல், இவனா சொந்த விட்டு அடிக்கல, யாரோ சொன்னதை தான் சொல்றான், அப்படி கூட நீ சொல்லக்கூடாது. ஒரு செய்தி உனக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அந்த செய்தியினுடைய தரம் என்ன, உண்மையா இல்லையா என்பதையெல்லாம் நீ ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் அந்த செய்தியை நீ வெளியிடணும். நான் போவேன், நான் கேட்டதெல்லாம் இவன் சொன்னா அவன் சொன்னா என்று நீ செய்திகளை வெளியிட்டாய் என்றால் நீ ஒரு பொய்யன். அது ஊடகத்துறையா இருக்கட்டும், ஒரு தனி மனிதராக இருக்கட்டும், ஒரு இயக்கமாக இருக்கட்டும், அதனுடைய தரத்தை ஆய்வு செய்யாமல், ஆய்வு செய்து அதில் ஏதாவது தவறு வந்தால் அது வேறு பிரச்சனை. எதையுமே கேட்காமல் கேட்டவுடனேயே காதில் கிடைத்த எல்லா செய்திகளையும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியது இஸ்லாத்தின் பார்வையில் தவறானது. இப்படி நீ செய்யக்கூடாது.
சஹீஹ் புகாரியில் இடம்பெறுகிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஒரு கோபம் வெறுப்பு யாருக்கு ஏற்படும் என்பதை சொன்னார்கள். இன்னல்லாஹ கரிஹ லக்கும் சலாசன், அல்லாஹ் மூன்று விஷயத்தில் அல்லாஹ் வெறுக்கிறான். அதுல ஒன்னு கீழ் வக்கால், சொல்லப்பட்டது சொன்னது சொன்னார்கள், இப்படி பேசுவதை அல்லாஹு தஆலா வெறுக்கிறார். புகாரியினுடைய இன்னொரு அறிவிப்பில் கான என்ஹா அன் கீழ் வல்கா, சொல்லப்பட்டது சொன்னார் என்று கூறுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். நீ யாரு சொன்னா என்ன செய்திங்கிறதை விளங்கி தெளிவாக புரிந்து அது உண்மைத்தன்மை எடுத்து சொல்லணும். என்ன இப்படி சொல்றீங்க எங்கண்ணா, அப்படிதான் பேசிக்கிட்டாங்க, என்னப்பா இந்த மாதிரி ஒரு செய்தி அப்படி இல்லையே, அந்த அவர் தான் சொன்னாரு. இப்படி ஒரு கவனம் இல்லாமல் எந்த விதமான பொறுப்புணர்வும் இல்லாமல் அவன் சொன்னான், அங்கே சொல்லப்பட்டது, இப்படி பேசும் பேச்சுக்களை அல்லாஹ் வெறுக்கிறான். இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் என்ன செய்யாதீர்கள், கண்டிப்பாக ஈடுபடாதீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தடை செய்திருக்கிறார். அப்ப நீங்க ஒரு செய்தியை ஒரு ஆள்கிட்ட போய் சொன்னீர்களே ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியவில்லை, அறியவில்லை ஆனால் அது போய் நீங்க சொல்லாதீங்க. அந்த மாதிரி செய்திகளை நீங்கள் நம்பாதீர்கள். திருமதி என்ற ஹதீஸ் திறந்து நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், தஅமா யுரீபுக இலா மாலா யுரீபுக், சந்தேகம் வருவதை விட்டுவிட்டு சந்தேகம் வராததின் பக்கம் சென்று விடு. உனக்கு ஐயம் வந்துச்சுன்னா அந்த பக்கம் போகவே செய்யாத, அந்த செய்தியை பற்றி நீ சொல்லாதே, அந்த செய்திகளை நீ நம்பாதே. எது உறுதியான செய்தியாக உனக்கு மனதில் படுகிறதோ அந்த செய்தியை மட்டும் நீ சொல், அந்த செய்தியை மட்டும் நீ நம்பு என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார். அப்ப இந்த செய்திகள்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒருவன் ஒரு செய்தியை எங்கிருந்து எடுக்கிறானோ அந்த செய்தியை கேட்டவுடனேயே அத்தனையுமே மக்களிடத்தில் சொல்லாதே, அதை தரம் பிரித்து சரிபார்த்து அது உண்மையா இல்லையா என்பதையெல்லாம் கவனித்து நீ சொல். இப்ப அங்கே இலங்கையில் நடந்த குண்டு வெடிப்புக்கு யார் காரணம் அப்படின்ற உடனே அரசு வெளியிடுகிறது நேஷனல் தவ்ஹீத் ஜமாத், அதனுடைய தலைவர் ஜஹ்ரான், இவர் வழியாகத்தான் இது குண்டு வெடிப்பு நடந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டுச்சு. சொல்ல உடனேயே கற்பனை குதிரையை ஓட விடுகிறார்கள். யாரு? பத்திரிகை துறை. உடனே தவ்ஹீத் ஜமாத்துன்னு வந்துச்சா, எங்கெங்க எத்தனை தவ்ஹீத் ஜமாத் இருக்கோ அத்தனை பேருக்கும் இந்த தொடர்பு இருக்குன்னு பத்திரிகையில் எழுதுறாங்க. தமிழ்நாட்டில் இதற்கு திட்டம் தீட்டப்பட்டது, தமிழ்நாட்டில் இதுக்கு பெரிய ஒரு இயக்கம் இருக்கிறது, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்று இருக்கிறது, இலங்கையில ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் என்று இருக்கிறது, இவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்த குண்டு வெடிப்பை நடத்தினார்கள் என்ற கருத்து உட்பட பத்திரிகையில முதல் பக்க செய்தியாக ஆங்கிலத்திலிருந்து எல்லாரும் வெளியிடுறாங்க.
கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா? ஒரு செய்தி வரும் நேஷனல் தவ்ஹீத் ஜமாத் என்று சொன்னால் அது யார், அதனுடைய தலைவர் யார், அது எங்கே இருக்கிறது, அது எவ்வளவு பெரிய அமைப்பு, இவங்களுக்கு என்ன தொடர்பு என்று ஆய்வு ஏதாவது செய்தார்களா, அல்லது சம்பந்தப்பட்ட அமைப்பிடத்திலாவது கேட்டார்களாண்டா ஒன்றும் கேட்கல. கேட்காமலேயே செய்திகளை என்ன செய்கிறார்கள், அவர்கள் பாட்டு பரப்பி விடுகிறார்கள். ஏன்னா தவ்ஹீத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தனால அதுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே குற்றவாளிகள் என்பதை போன்று காட்டினாங்க. நீங்க அப்படி பார்த்தீர்களே ஆனால் எந்த தமிழகத்துல யாராவது ஒருத்தன் செஞ்சானா எல்லா இயக்கத்தையும் சொல்லிடலாம், எல்லா கட்சியையும் சொல்லலாம். திகான்னு இருந்துச்சு, அது திமுக ஆணுச்சு, அப்புறம் அதிமுக ஆணுச்சு, அப்புறம் தேமுதிக ஆணுச்சு, மறுமலர்ச்சி திமுக ஆணுச்சு. இவர் எல்லாத்துலேயும் திகான்னு வந்துகிட்டே இருக்கு, திமுகன்னு வருது. அப்போ திமுகவும் அதிமுகவும் ஒன்றுன்னு சொல்லிடுவோமா? அவன் செஞ்ச தப்புக்கெல்லாம் இவர்களெல்லாம் தவறு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிடுவார்களா? ஒரு அறிவாளி இது வந்து வேண்டுமென்றே செய்கிறார்களா அல்லது அறியாமையில் தான் வெளியிடுகிறார் என்று தெரியல. இஸ்லாமிய அமைப்புகளை குற்றம் சுமத்த வேண்டும், இஸ்லாமிய அமைப்புகளை தீவிரவாதிகளாக காட்ட வேண்டும் என்பதை போன்று இதை உடனடியாக வேகமாக செய்திகளை வெளியிட்டாங்க. வெளியிட்டதற்கு பிறகு அப்புறம்தான் தெரிகிறது இதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அந்த இயக்கத்தில் உள்ளவர் இதுல எந்த இதுலையும் ஒரு உறுப்பினராக கூட இருக்கல. இன்னும் சொல்ல போனால் பிபிசி நேரடியாக போய் அவருடைய ஊர்ல காத்தான்குடியில் போய் பேட்டி எடுக்கிறாங்க, அவங்களுடைய சகோதரியிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க ரெண்டு வருஷமா எங்களுடைய தொடர்பே கிடையாது, சொந்த உறவுகளுடைய கூட தொடர்பு இல்லை. அந்த ஆள் அவர் தலைமறைவாக போய்விட்டார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டார். அந்த அமைப்பு தலைய தலைவர் யாரும் இல்லை, ஒருத்தரும் இல்லாமல் காணாமல் போன ஒரு அமைப்பு, சொந்த பந்தத்தின் கூட தொடர்பு இல்லாமல் இருந்த ஒரு அமைப்பு, மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கே இல்லாத அமைப்பு. ஒரு காலத்தில் தௌஹீதை அவர் சொல்லியிருக்கலாம், முப்பது ஒரு பத்து பேர் இருந்திருக்கலாம். இப்போ இல்லவே இல்லைன்னு நேரடியாக சொல்கிறார்கள். பார்த்தா மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை போன்று செய்திகளை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற செய்திகள், கற்பனையான செய்திகள், ஆதாரமற்ற செய்திகள் எதையும் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹுவை நம்புபவர்கள் என்ன செய்யக்கூடாது, வெளியிடக்கூடாது. அதுல குறிப்பாக இது போன்ற சமூகம் சார்ந்த, மதங்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்குமானால் அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்போ சொல்லும் பொழுதே எப்பொழுதுமே யாராவது ஒருவன் குண்டு வைத்து விட்டால், யார் வைத்து விட்டாலும் என்ன செய்த பேரை மட்டும் போடுறதில்லை, மதத்தையும் சேர்த்து எழுதக்கூடிய ஊடகங்கள் நிறைய பேர். ஒரு அப்துல் காதர்ண்டா அவருக்கு பேர் என்ன, முஸ்லிம் தீவிரவாதி என்று எழுதி விடுகிறார். ஒரு கந்தசாமியோ ஒரு குப்புசாமியோ வந்தானே ஆனால் இந்து தீவிரவாதி என்று அவன் எழுதுறதில்லை. முஸ்லிம்களுக்கு மட்டும் அப்படி. நீங்க வெளிநாட்டிலேருந்து சில பொருள்களை கொண்டு வருவாங்க, கடத்தப்பட்டதாக சொல்லுவாங்க, தங்கம் கைப்பற்றதாக சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பேரை சொல்ல மாட்டான். முஸ்லீம்கள்னா மட்டும் முஸ்லீம்கள் பேரை மட்டும் பெருசா போட்டுருவான். ஏன்னா அந்த முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் என்னமோ பெரிய தப்பு செய்யற மாதிரி. உலகத்தில் உள்ள எல்லா மதத்தில் உள்ளவனும் தவறு செய்பவன் இருக்கிறான், தீவிரவாதி இருக்கிறான், கெட்டவன் இருக்கிறான், நல்லவன் எல்லாமே கலந்து தான் இருக்கான். ஆனா முஸ்லீம்களை மட்டும் மையப்படுத்தி இவங்க தான் பெரிய தீவிரவாதிகளை போன்று மக்களிடத்தில் என்ன செய்ய காட்டுவதற்கு முயல்வதற்காக இது போன்ற விஷயங்களை ரொம்ப வேகமா வெளியிடுறாங்க. அப்படி வெளியிட்டால் இது மதம் சார்ந்த விஷயங்களை வெளியிடுகின்ற பொழுது அங்கே பெரும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த முக்கியமான ஒன்றை ஊடகங்கள் கவனிக்க தவறுகிறார்கள். நபிகள் பெருமானார் எவ்வளவு அழகாக நமக்கு சொல்கிறார் பாருங்க. திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சூரத்துல் ஹுஜராத்தில் நீங்கள் பார்க்கலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பின் நபஇன் ஃபதபய்யனு. ஈமான் கொண்டவர்களே, ஒரு தீயவன் ஒரு கெட்டவன் ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்தால் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படி இல்லையானால் என்ன செய்வீர்கள்? அறியாமையின் காரணத்தினால் ஒரு கூட்டத்தின் மீது நீங்கள் தாக்குதல் நடத்தி விடுவீர்கள். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். அதுக்கு பிறகு உண்மை தெரிந்த போது நீங்கள் கவலை அடைவீர்கள். எவனோ ஒருத்தன் சொன்னா இந்த ஜாதிக்காரன் அடிச்சுட்டா நம்ம ஊரை அடிச்சுட்டான்னு சொன்ன உடனே உடனே எற அருவாளை எடு குத்து அப்படின்னு போகாத. செய்திகளை தெளிவுபடுத்திக் கொள், இது உண்மையா இல்லையா என்பதை புரிந்து அதற்கு பிறகு நடவடிக்கை எடு. இல்லையானால் நீ என்ன செய்வா? அறியாமையின் காரணத்தினால் ஒரு கூட்டத்தினரை நீ தாக்கி விடுவாய். அநியாயமாக தாக்கிவிட்ட பிறகு ஐயோ இல்லை என்று பிறகு தெரியுமானால் நீ கவலைப்பட நிலைமை ஏற்படும். அதனால செய்தி வந்த உடனேயே உடனடியாக என்ன செய்து விடாதே, அந்த செய்தியை பரப்பிடாத, அதனுடைய நம்பகத்தன்மையை அறிந்து செயல்படு என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. இன்னொரு இடத்தில் திருக்குர்ஆன் மிக அழகாக சொல்கிறது, இதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி. அவர்களிடத்திலே பாதுகாப்பு சம்பந்தமான அல்லது பயம் சம்பந்தமான ஒரு செய்திகள் கிடைக்குமானால் அதாவு பிஹி, அவர்கள் அதை பரப்பி விடுகிறார்கள். ஒரு வருது ஒரு பாதுகாப்போ அல்லது பயம் நிறைந்து ஏதோ போர் வருகிறது என்று வந்த உடனேயே உடனே ஊர் முழுக்க ஐயோ போருக்கு வந்துட்டான், அடிக்க வந்துட்டான், நிறைய பேர்கள் எதிர்த்து வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று வதந்திகளை பரப்பி விட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்ன செஞ்சிருக்கணும்? லவ் ரத்தூஹு இலர் ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும். அவர்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்திலேயோ அதிகாரம் பெற்றவர்களிடத்திலோ அந்த தூதரிடத்திலோ இந்த செய்தியை அவர்கள் கொண்டு சென்றிருப்பார்களே ஆனால் அங்கு ஆய்வாளர்கள் அதனுடைய தன்மையை அது அறிந்து அதன்படி செயல்படுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஒரு செய்தி, ஒரு பயம் நிறைந்த ஒரு செய்தி உங்களுக்கு வந்துவிட்டது என்றால், ஒரு கலவரம் ஏற்படுகிறது, எங்கே வருகிறது என்று சொன்னால் உடனே ஊர் முழுக்க சொல்லிடாதீங்க. அது உண்மைத்தன்மையை அறிவதற்காக வேண்டி இதனுடைய நிபுணர்களாக இருக்கிற இதை பற்றி தெரிந்த விவரம் உள்ளவர்களிடத்திலே சொல்லி அதனுடைய உண்மை தன்மையை தெளிவுபடுத்தி அதற்கு பிறகு நடவடிக்கை எடுங்க.
அப்ப எடுத்த உடனே ஒரு செய்திகள் வந்து விட்டதுன்னா உடனே பரப்பாதீங்க. அப்படி செய்தான் அன்றைய காலத்துல. அதனுடைய நம்பகத்தன்மையை தெரியாமல் செய்து எத்தனையோ பெரும் பிரச்சனைகளுக்கு ஆளானான். பல குடும்பங்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் ஏற்பட்டதை பார்க்கலாம். திருக்குரான் அழகாக நமக்கு சொல்லுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், பனு முஸ்தலிக் என்ற போர்க்களத்தில் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வருகின்ற போது ஆயிஷா நாயகி அவர்களை தவறவிட்டு வந்து விடுகிறார்கள். சஃப்வான் முஅத்தல் அவர்கள் அவர்களை அழைத்து வருகிறார்கள். எல்லாரும் போயிட்டாங்க, ஆயிஷா நாயகி மட்டும் இருக்கிறார்கள். அங்கே நடந்த சம்பவம், அதில் நடந்த ஒன்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சஃப்வான் முஅத்தல் என்னை பார்த்தவன் ஃபஸ்ட் அர்ஜா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இது மட்டும்தான் சொன்னார். ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை. அவர் ஒட்டகத்தில் அமைத்து அவர் கீழே நின்று கொண்டு அழைத்து கொண்டு வந்து விட்டார். இதுதான் நடந்த சம்பவம். இதிலே நேரடியாக யாருமே என்ன செய்யவில்லை, பார்க்கவும் இல்லை, இதை யாரும் கேட்கவும் இல்லை, இந்த செய்திகளை பற்றி நேரடியான சாட்சிகள் எதுவும் இல்லை. ஆனால் எங்கே இந்த செய்தி வருது? அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்ற முனாஃபிக்கு பரப்பி விடுகிறான். இருவர்களுக்கு மத்தியில் தொடர்பு ஏற்பட்டதுன்னு பரப்பி விடுறான். அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வந்தது, இவ்வளவுதான் செய்தி, இவ்வளவுதான் நடந்தது. ஆனா அதுக்கு கண்ணு மூக்கு வாய் எல்லாத்தையும் வைத்து பொய்யான செய்தியை என்ன செய்தான், பரப்பி விடுகிறான். அதனால எவ்வளவு பிரச்சனை இந்த சமுதாயத்தில் வந்தது. இந்த செய்திகளை வந்த உடனே என்ன கேட்டிருக்க வேண்டும்? ஏப்பா நீ அங்க இருந்தியான்னு கேட்டிருக்கணும். உனக்கு எப்படி தெரியும்? நீ அந்த இடத்துல இவர் சஃப்வான் முஅத்தலுடன் நீ இருந்தாயா? அப்துல்லா பின் உபை பின் சலூல்கிட்ட கேட்கணும், நீ போய் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் நீ சந்தித்தாயா, அல்ல சந்தித்தவர் இடத்தில் நீ கேட்டாயான்னு கேட்டிருக்கணும். யாரும் கேட்கல. நெருப்பு இல்லாமல் புகையுமா என்று நமக்கே சமாதானம் சொல்லிக்கொண்டு இருக்கலாம் இருக்கலாம் என்று நம்பியவர்கள் நபித்தோழர்களும் போயிட்டாங்க. ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் அதுல உள்ளால போயிட்டாங்க. ஹம்னா என்ற நபித்தோழியும் அதிலே இடம் விட்டாங்க. மிஸ்தஹ் பின் உசாசா நபித்தோழர் பத்ர் போர்க்களத்தில் கலந்து கொண்டவர். இவர்களெல்லாம் நம்பிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கப்படுகிறது. ஒரு செய்தி வருகின்ற பொழுது எப்படி இருந்திருக்கணும், இதனுடைய தரம் என்ன, தகுதி என்னன்னு பார்த்திருக்கணும். இதை நீ கேட்டியா, நீ பார்த்தியா என்று விசாரித்திருக்க வேண்டும். எதையுமே கேட்காமல் அதை நம்பினார்கள், பரப்பினார்கள். மாத கணக்கில் அல்லாஹுவின் தூதருடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்ப இதை உண்மையிலேயே ஒழுங்காக விசாரித்திருந்தால், அதனுடைய ஆதாரங்களுடன் கேட்டு இருந்தால் இந்த செய்தி என்ன செய்வான், நம்பியிருக்க மாட்டாங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், லவ்லா ஜாஉ பி அர்பஅத்தி ஷுஹதா, இப்படி சொன்னானே அவன் நான்கு சாட்சியை கொண்டு வந்தானான்னு கேட்கிறான் அல்லாஹ். என்னைய ஆதாரம், ஒண்ணுமே ஆதாரம் இல்லாம அது பாட்டு தவறு நடந்துச்சுன்னு சொல்றான். எந்த ஆதாரம் இல்லாம எப்படி நீங்கள் நம்பினீர்கள்?
அப்போ பொய்யான செய்திகள் வெளியிலே உலாவுவதனால் பெரிய பிரச்சனைகள் குடும்பங்களிலும் சரி சமூகத்திலையும் சரி நிறைய ஒரு சின்ன ஒரு இதை பத்த போட்டு விட்டால் அந்த சமூகமே மிகவும் பிரச்சனைக்கு உள்ளாகி விடுகிறது. அதனால தான் இஸ்லாம் சொல்லுகிறது, உனக்கே அந்த மாதிரி வந்தாலும் கூட நீ போய் சொல்லிடாத, அதில் உள்ள ஒரு ஜமாத்தில் இருந்தால் ஜமாத்தினுடைய தலைவர்களை விவரம் மிக்கவர்களிடத்தில் நீ சொல்லு. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள், அப்படியே பரப்பி விடுகிறார்கள். பரப்பி விட்டது மட்டுமல்ல, இவர்கள் இதில் தீவிரவாதத்தில் தொடர்பு இருப்பதை போன்றும் சொன்னார்கள். ஒழுங்காக படித்திருந்தால் இந்த ஜமாத்தினுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, அனைத்தும் திறந்த புத்தகமாக இருக்கிறது, இணையதளங்கள் இருக்கிறது, அதில் அழகாக படித்திருக்கலாம். நம்முடைய பைலாவிலேயே எவ்வளவு தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்பதில் மூன்று பாருங்க நீங்க பைலாவில் செயல் திட்டங்கள் என்ற தலைப்புல நம்ம என்னவெல்லாம் செய்வோம், நம்முடைய பணிகள் என்ன என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுல தீவிரவாதம், பயங்கரவாதம் இவைகளுக்கு எதிராக முழு மூச்சுடன் ஈடுபடுதல் என்று போடப்பட்டிருக்கு. பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் உச்சகட்டமா எவ்வளவு வேகமாக நம்ம போராட்டி தடுக்க முடியுமோ அத்தனை வேலைகளையும் இந்த ஜமாத் செய்யும். இது பைலாவினுடைய விதியில் எழுதப்பட்டிருக்கிறது. மூணு நாலுல எடுத்து பாருங்க, இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு நம்ம மீது பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் கோவப்படுறான், குண்டை வச்சிடறான். அவனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தவறான வழிக்கு போறனால இந்த இளைஞர்களை வன்முறை வழியின் பக்கம் செல்லாமல் தடுத்து அறவழி போராட்டத்தில் அவர்களை ஈடுபட செய்வது. உனக்கு பாதிக்கப்பட்டியா, இந்த நாட்டிலே எத்தனையோ சட்டங்கள் இருக்குது, போராடுவதற்கு வழிமுறைகள் இருக்கு, அந்த வழிமுறையின்படி அறவழி போராட்டத்தில் உன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்து அப்படின்னு மாற்றுவோம் அப்படின்னு அதுல இருக்கு. ஒன்பது அஞ்சு அடுத்த இதுல நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் ஜாதி மதவெறி இவைகளுக்கு எதிராகவும் போராடுதல் என்றும் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த ஜமாத் உருவாக்கப்பட்டதிலே அடிப்படையிலேயே பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் உச்சகட்டம் அளவுக்கு எதிர்க்க வேண்டும். இது நம்ம ஜமாத்தில் படிச்சு பார்த்திருந்தார்களே, ஆனால் அந்த செய்தியை வெளியிடுவாங்களா? இரண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல இது வந்து ஒரு பைலாவில் ஏட்டுச்சுரக்க கதைக்கு உதவாதுங்கிற மாதிரி அப்படியே விட்டுறாம இதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல திருச்சியில் நடந்த செயற்குழுவில் ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகிறது. அக்டோபர் பதினஞ்சில் இருந்து நவம்பர் பதினஞ்சு வரையில ஒரு மாத காலம் தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரம் செய்ய வேண்டும். எல்லா கிளைகளுக்கும் சொல்லப்பட்டு எல்லா கிளையிலும் செஞ்சிருக்கிறான். ஒரு மாத காலம், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இலங்கையிலேயும் நம்முடைய ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத்தும் செய்திருக்கிறது. அப்ப தீவிரவாதிகளாக இளைஞர்கள் போயிடக்கூடாது. ஏன்னா தீவிரவாதிகளை தீவிரவாதிகள் எப்படி யாரை எடுக்கிறாங்கன்னு சொன்னா பாதிக்கப்பட்டவனை தான் பிடிச்சி கொண்டுட்டு போயிடுறான். இந்த பாதிக்கப்பட்டவனை தீவிரவாதியாக மாத்துறான். நீ அந்த வழியில போகாத, அறப்போராட்டத்தின் அடிப்படையில் மார்க்கம் அனுமதித்த வழியில், இந்த சட்டம் அனுமதித்த வழியில நீ போன்னு போராட்டத்தினுடைய வழிவகைகளையும் சொல்லி அதற்காகவும் நம்ம செய்திருக்கிறோம்.
நம்ம இந்த ஜமாத்துல எங்க குண்டு வைப்பதில் போயிருக்கிறாங்க, எந்த பிரச்சனைகளை மாட்டிருக்காங்க, எந்த அடிப்படை இதுவுமே இல்லாமல் இதுவும் உள்ளது என்று செய்திகளை பரப்புனா பரப்பும் போது முதல் பக்கத்தில் போட்டுறது. அப்புறம் செய்திகள் மறுப்பு அதிகமாக வந்தவுடன் மறுப்பு தெரிவிக்கிறது. எங்க முதல் பக்கத்தில் செய்தி, மறுப்பு வந்து உள்ளுக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்தில் ஒரு பக்க செய்தியாக போடுவான், மறுப்பு தெரிவிப்பு பெட்டி செய்தியாக போடுவான். இதுதான் நீங்கள் பத்திரிகையில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ எத்தனை பேர்களுக்கு இந்த செய்திகள் போகிறது. இதனால் மத கலவரங்கள் ஏற்படலாம், இனக்கலவரங்கள் ஏற்படலாம். அப்போ செய்திகளை சொல்லுவதில் ஊடகங்கள் மிக கவனமாக இருக்கணும். இது இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அன்றைய காலத்திலே சொல்லுகிறது. பயம் நிறைந்த எந்த செய்தி வந்தாலும் பரப்பாத, உன்னுடைய தலைவர்கள்ட்ட சொல்லு, இந்த தூதர்கிட்ட சொல்லு, உனக்கு சரியான வழிகாட்டுதலை தருவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் நினைவுக்கு கொண்டு வரலாம். ஆதாரமற்ற எந்த செய்தியையும் நம்பக்கூடாதுங்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒன்று சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அன்சாரி தோழர்கள் ஹைபர் பகுதிக்கு செல்கிறார்கள். ஒரு கு குழுவாக போகிறாங்க. அங்கே காடு நிறைந்த பகுதியாக இருந்தனால வழி தெரியாமல் சிலர்கள் பிரிந்து விடுகிறார்கள். பிரிந்து வரும் பொழுது பார்க்கிறார்கள், அப்துல்லா பின் சஹல் என்ற நபித்தோழர் இறந்து விடுகிறார், கொல்லப்பட்டு கிடக்கிறார். அங்க பகுதி யாருடைய பகுதினா யூதர்கள் நிறைந்த பகுதி. கொல்லப்பட்டாரு. ரசூலுல்லாவிடத்தில் போய் புகார் போகிறது. அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கொல்லப்பட்டிருக்கிறார், இங்க இருந்ததெல்லாம் யாருன்னா யூதர்கள் தான், இவங்க தான் கொண்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன கேட்டார்கள் தெரியுமா? ஓஹோ, யூதர்கள் தானா, புடிடா அவனை, யூதர்கள் முஸ்லிம்களை கொண்டு விட்டார்கள் என்று மெதுவா ஒரு பயான போட்டு விட்டோம்னு ஆனால் ஹைபரையே இல்லாமல் ஆக்கியிருக்கலாம், யூதர்களே அப்பவுமே கருவறுத்து இருக்கலாம். ரசூலுல்லாஹ் அழகா கேட்டார்கள், தஅத்தூன பில் பையினத்தி அலாமன் கத்தலஹுன்னா, அவரை கொன்றவர் யார் என்பதற்குரிய சான்றுகளை சாட்சிகளை நீங்கள் கொண்டு வரணும். இவர் தான் கொண்டார், கொல்லப்பட்டு கிடந்தார், சரி, யார் கொண்டாருங்கிறதுக்கு இவர் தான் கொண்டார், இந்த சமூகம் தான் கொண்டதுக்கு என்ன ஆதாரம், ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். அவங்க பொய் சொல்ல விருப்பம் இல்லை, நான் பார்த்தேன்னு பொய் சொல்லலாம் இல்லை. மாலனா பையினா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை, அப்ப நடவடிக்கையும் இல்லை. ஆதாரம் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக நான் நடவடிக்கை எடுக்க முடியாது என்று சொல்லி கொல்லப்பட்டவருக்கு அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தர்மமாக சதக்காவாக வந்த நூறு ஒட்டகங்களை இஸ்லாமிய அரசில் இருந்து அந்த கொல்லப்பட்டவருடைய குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. புகாரியில் நீங்கள் எடுத்து பாருங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த வழிமுறையை நீங்கள் எண்ணி பாருங்க. ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி இருக்குமானால் அது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
அது இருப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆதாரம் இல்லை என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்ப எந்த ஒரு செய்திகளாக இருந்தாலும் தகுந்த ஆதாரங்கள் இல்லையானால் நாம் நம்பவும் கூடாது, பரப்பவும் கூடாது. இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த அழகான ஒரு வழிமுறை. அப்ப செய்திகள் எந்த செய்திகளாக இருந்தாலும் அதனுடைய உண்மை தன்மையை உரசி பார்த்து நீங்கள் நம்புங்கள், அடுத்தவர்களிடத்தில் நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று ஆதாரமற்ற செய்திகளை நீங்கள் எந்த ஊடகங்கள் வழியாகவும் தனிநபர்கள் வழியாகவும் நீங்கள் பரப்பக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தது. இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்று எவ்வளவோ பொய்யர்கள், நிறைய பொய்யர்கள் உருவாயிட்டான். புகாரில் ஒரு செய்தி இடம்பெறுகிறது, மின் அஃப்ரல் ஃபிரா, பொய்களை பெரும் பொய்களிலேயே மிகப்பெரிய ஒரு பெரும் பொய் எது என்று சொன்னால், கண்ணால் பார்க்காததை நான் பார்த்தேன் என்று சொல்வது. கண்ணால பார்க்கல, என் கண்களாக நான் பார்த்தேன் என்று சொன்னால் இது இருக்கிற பொய்களிலேயே மிகப்பெரிய பெரும் பொய் என்று கடும் எச்சரிக்கை செய்தார்கள். இந்த புலனாய்வு இதழ்கள் எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தால் இது மாதிரி பொய்யான செய்தி தான். ரகசியமாக ரெண்டு பேர்கள் சந்தித்தார்கள். அவர்கள் இன்னென்ன விஷயங்களை எல்லாம் பேசினார்கள், இன்னென்ன பிரச்சனை எல்லாம் பேசினார்கள். என்னடா ரகசியமா சந்திச்சாங்க, ரெண்டு பேர் தான் சந்திச்சாங்க, உனக்கு எப்படி தெரிஞ்சு? அவங்க உட்கார்ந்துக்கிட்டு உள்ள உட்கார்ந்து கொண்டு இஷ்டத்துக்கு என்ன செய்யாது எழுதுறது, இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுதான் இதைத்தான் பேசியிருப்பான், இதைத்தான் சொல்லியிருப்பான், இதுதான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு புலனாய்வுகள் இதழ்களில் நடந்தது என்ன என்று சொல்லக்கூடிய இதழ்களை நீங்க இப்போ நிறைய பார்த்தீர்களே ஆனால் இவன் பார்த்திருக்க மாட்டான், அப்படியே நேராக கண்ணால் பார்த்த மாதிரியே அப்படியே செய்திகளை எல்லாம் எழுதுவான். இவைகளெல்லாம் மிகப்பெரிய பெரும் பொய்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே சந்தேகமான எந்த செய்திகளையும் நம்பாதவர்களாகவும் சந்தேகமான செய்திகளையும் ஆதாரமற்ற செய்திகளை வெளியே பரப்பாதவர்களாகவும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الله أكبر الله أكبر.